நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் Astro Barath Kannan பேசுறேன். இன்னைக்கு வந்து லக்ன பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்ற டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். திருமண பொருத்தத்துல கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது எல்லாருக்கும் என்கிட்ட கன்சல்டேஷன் கேட்க வரும்போது, சார் ராசி பொருத்தம் இருக்கு, ஆனா நட்சத்திர பொருத்தமும் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்ல நட்சத்திர பொருத்தம் இருக்கு, ஆனா அந்த நட்சத்திரம் பொருத்தம் வரும்போது ராசிக்கு 8வது ராசியா வச்சு 12வது ராசியா வந்துருச்சு, அது எடுக்கணுமா கேட்பாங்க. சில பேர் இதே மீறி லக்ன பொருத்தம் வந்து பார்க்கணுமான்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் நம்மளுடைய கருத்துப்படி இந்த ராசி நட்சத்திரத்தை விட லக்ன பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராசி பொருத்தம் இல்லைனாலும் சந்தோஷமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நட்சத்திர பொருத்தம் 10க்கு 4 பொருத்தம் 3 பொருத்தம் வந்து இருந்தும் சந்தோஷமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா லக்ன பொருத்தம் இல்லாம சந்தோஷமா இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா லக்னம் என்பது அதோட தன்மை என்னன்ற, எந்த லக்னம் யாருக்கு செட் ஆகுன்றதை இப்ப அடுத்த கட்டமா நான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் பத்தி கொடுத்துட்றேன். அதாவது இல்ல ரெண்டு கான்செப்ட் என்பது இருக்கு. அதாவது உடல் உயிர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இந்த உடலுக்கு அழிவு உள்ளது, இந்த உயிருக்கு அழிவற்றது. அதாவது இந்த உடல் அழிஞ்சு போகும், ஆனா இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா வேறொரு உடலை தேர்வு செய்து கொள்ளும் என்ற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த உடல் என்பது, இந்த உடலுக்கான காரகம் என்பது சந்திரன், ராசின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரனை வச்சு ராசியை கணக்கு பண்ணுவாங்க. இந்த உயிர் என்பது லக்னத்தை போலது, அதுக்கு வந்து அழிவே இல்லை, அது வந்து நிலையானது, மாறக்கூடாதது, மாற முடியாதது என்று கூட நம்ம சொல்லலாம். அதனாலதான் இந்த உடலாகிய சந்திரனை கணக்கு பண்ணி பார்க்கக்கூடிய ராசியை வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய அது வந்து அதுதான் இறுதி, அது இருந்தாதான் வந்து மேரேஜ் பண்ணணுன்ற மாதிரி பார்க்கக்கூடாது. ஆனா இந்த உயிராகிய லக்னம் என்பது நிலையானது, மாற முடியாதது என்றதுனால அது கரெக்டா இருந்து இருக்கும் பட்சத்துல அடுத்த கட்ட பொருத்தத்தை நம்ம வந்து பார்க்க போகலாம். எதனால சொல்றேன்னா, ஏன்னா இது அதனாலதான் ராசி சந்திரனை பொறுத்தவரையில மனோகாரகன்னு சொல்லுவாங்க. மனம் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். நம்ம இப்போ ஒண்ணு நினைப்போம், நாளைக்கு மாத்தி ஒண்ணு நினைப்போம். நம்மளோட மனம் என்பது குரங்கு போலன்னு சொல்லுவாங்களே. அப்ப அந்த மனதை குறிக்கக்கூடிய ராசி என்பது நம்ம வந்து இறுதி கட்டமாக வைத்து பொருத்தம் என்பது நம்ம வந்து பார்க்கறது சிறப்பு இல்லை. ஆனா அந்த லக்னம் என்பது சூரியனை அடிப்படையாக வைத்து பார்க்க கணிக்கக்கூடியது. லக்னம் சூரியனுடைய அந்த ஒளி ஆற்றலை வைத்து கணக்கிடப்படுவதுதான் லக்னம். அப்ப அந்த லக்னம் என்பது உயிர்த்தன்மை உள்ளது. அதனால வந்து அதை பேஸ் பண்ணி ஒரு பொருத்தத்தை நம்ம ஒரு வர்ணை தேர்வு செய்யும் போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதுதான் இப்ப எப்படி நம்ம தேர்வு செய்யறதுன்றது அடுத்த கட்டம் பார்க்க சொல்ல போறேன். பொதுவாகவே 12 பாவங்கள் என்பது இருக்கு. 12 பாவங்கள்ல ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒற்றைப்படை பாவங்கள், இரட்டைப்படை பாவங்கள் சொல்லி ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒற்றைப்படை பாவங்கள்னா இந்த 12 பாவங்கள்ல 1ஆம் பாவம், 3ஆம் பாவம், 5ஆம் பாவம். லக்ன பாவம் தெரியும். 3ஆம் பாவம் என்பது தைரிய வீரியஸ்தானம், 5ஆம் பாவம் வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க, 7ஆம் பாவம் கலத்தரஸ்தானம், 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானம், 11ஆம் பாவம் லாபஸ்தானம். நம்மளுடைய அபிலாஷைகளை நிறைவேறுமா இல்லையான்றது 11ஆம் பாவத்தை வச்சு செக் பண்றது. இதெல்லாம் ஒற்றைப்படை பாவங்கள். ஒற்றைப்படை பாவங்கள் அகம் சார்ந்த பாவங்கள். இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியது இரட்டைப்படை பாவங்கள். இரட்டைப்படை பாவங்கள் என்பது 2 தனஸ்தானம், 4ஆம் பாவம் சுகஸ்தானம், 6ஆம் பாவம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம், 8ஆம் பாவம் என்பது அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லுவாங்க. 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க. 12ஆம் பாவம் என்று விரயஸ்தானம் சொல்லுவாங்க. இதெல்லாம் புறம் சார்ந்த பாவங்கள். அகம் சார்ந்த பாவத்துக்கும் புறம் சார்ந்த பாவத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா, அகம் சார்ந்த பாவம் என்பது நம்ம மனதுக்குள் இருந்து பெறக்கூடியது. புறம் சார்ந்த பாவங்கள் என்பது புறத்திலிருந்து பெறக்கூடியது, வெளியிலிருந்து வரக்கூடியது. அதாவது புறம் சார்ந்த பாவம் என்பது அந்த பாவத்துல காரகத்துவம் பாருங்க, பணம், பணம் சார்ந்த விஷயம், தொழில் வேலை மூலமாக பெறக்கூடிய பணம் எல்லாத்தையும் அதுதான் குறிக்கும். எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இரட்டைப்படை பாவங்கள் தான். அதன் மூலமாக பெறக்கூடிய அந்த சுகம் என்பது நிலைக்காது, நிலைத்தன்மையற்றது. இப்ப சந்தோஷமா இருக்கும், ஆனா அடுத்த நொடி என்பது அது வந்து எப்போனா போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். ஆனா நம்ம உள்ளத்தில் இருந்து பெறக்கூடிய விஷயம் எல்லாமே நிலையானது என்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப 1, 3, 5, 7, 9, 11 எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே தன்மையுடையது. ஒரு குறிப்பா ஒரு மேரேஜ் லைஃபுக்கு சாதகமா இருக்கக்கூடியது இந்த அகம் சார்ந்த பாவங்கள் தான். ஏன்னா லக்ன பாவம் பாருங்க, நம்மளை பத்தி சொல்றது. ஏழாம் பாவம் நம்ம வாழ்க்கை துணையை பத்தி சொல்லக்கூடியது, ஹவுஸ் ஆஃப் டிசைன்னு சொல்லுவாங்க. கலத்தர ஸ்தானம், ஆண் பெண் பரிசு சுகங்கள் எல்லாமே வந்து ஏழாம் பாவம் தான். மூன்றாம் பாவம் தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவாங்க. இது வந்து திருமண வாழ்க்கை சார்ந்த ஒரு விஷயம் தான். ஐந்தாம் பாவம் என்பது தாம்பத்தியை குறிக்கக்கூடியது, தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவம் என்பது அந்த ஒன்பதாம் பாவம் தான் இறை அனுக்கிரகம் என்று சொல்லக்கூடியது. 11ஆம் பாவம் என்பது நம்மளுடைய அபிலாஷைகள், இச்சைகள் எல்லாமே 11ஆம் பாவம் தான். இப்ப இந்த ஒற்றைப்படை பாவங்கள் எல்லாமே அந்த ஒரு தரக்கூடிய, அதன் மூலமாக பெறக்கூடிய அந்த அமைதி, சந்தோஷம் என்பது நிலையான ஒரு விஷயமாக இருக்கும். அதனாலதான் நம்ம ஒரு பொருத்தத்தை பார்க்கும்போது உங்க பாவத்துக்கு, உங்க லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்னங்கள் இணைக்கும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்பு, உங்களுடைய குணாதிசயங்கள் வரக்கூடிய வாழ்க்கை துணையின் குணாதிசயங்கள் ஒத்து போகும். இந்த இடத்துல ஒற்றைப்படை பாவங்கள் என்பது உங்க லக்னத்தை கணக்கு பண்ணீங்க. அப்ப நீங்க டீட்டெயிலா அப்ப நாங்க ரிசர்ச் அப்படி விஷயங்கள் பார்க்கும்போது இந்த ஒற்றைப்படை லக்னங்களா இருக்கக்கூடியவங்க ஒரு லக்னத்துக்கு அந்த லக்னத்துக்கு 1, 3, 5, 7, 9, 11 இருக்கக்கூடிய லக்னங்களுக்கு கொஞ்சம் இணக்கம் அதிகமாகிற மாதிரி நமக்கு தெரியும். இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வெளி வட்டாரையும் நம்ம வந்து இந்த விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸா அதிகமா வந்து டியர் ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடிய அமைப்புகள் அவங்க லக்னத்தை பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த 1, 3, 5, 7, 9, 11 கனெக்டிவிட்டி என்பது இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். இதுதான் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த மேரேஜ் லைஃப் என்பது இருக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஒரு சாரார் அணி என்பது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு சாராராக இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரி எடுத்துக்கலாம். இதே ரிஷபம், கடகம், அதுக்கப்புறம் கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இதெல்லாம் வந்து இன்னொரு சாரான்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மேஷல இப்ப ஃபர்ஸ்ட் கேட்டகரி சொன்னல, அந்த லக்னத்துல பிறந்தவங்க அந்த லக்னத்துக்குண்டான நபரை தான் வந்து லைஃப் பார்ட்னர் தேர்வு செய்யணும். இப்போ ரெண்டாவது கேட்டகரி சொன்னல, ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய லக்னக்காரர்கள் இந்த கேட்டகரிக்குள்ள லக்னக்காரர்களை இணைச்சா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். இது இப்படிதான் ஈஸியா பாக்குறது. அதாவது ரெண்டு பிரிவா தனித்தனியா பிரிச்சுட்டேன். இது நம்ம டீட்டெயிலா உங்க இன்னும் நம்ம இதை பத்தி ஜோதிடத்தை பத்தி அடிப்படை தெரிஞ்சவங்க உங்க லக்னத்தை கணக்கு பண்ணீங்க. உங்க லக்னத்துக்கு மூணாவது லக்னம் என்ன, ஒரு மேஷ லக்னம் இருக்குன்னு வச்சுங்க. மேஷ லக்னம் மூணாவது லக்னம் மிதுன லக்னம், அதே போல சிறப்பு. அதே போல அஞ்சாவது லக்னம் சிம்ம லக்னம், ஏழாவது லக்னம் அதே போல துலா லக்னம், அதே போல 9வது லக்னம் தனுசு லக்னம். அதே போல 11வது லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கும்ப லக்னம். இப்ப இந்த லக்னங்கள்லாம் ஒரு தன்மை கொண்டது. இது போல ஒரு வர்ணம் இணைச்சிங்கன்னா அந்த லைஃப் வந்து சிறப்பா இருக்கும். அந்த குணாதிசயங்கள் அழகா மேட்ச் ஆயிடும். இதுவே அது ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அந்த லக்னத்துக்கு 2, 4, 6, 8, 10, 12 இணைச்சிங்கன்னா அங்க பிரச்சனை வந்து வந்துடும். இது எப்படின்றது போர்டில் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு. அதாவது லக்ன பொருத்த இன்ட்ரடக்ஷன் சொன்னேன். இப்ப போர்டில் வந்து எந்தெந்த லக்னங்கள் யாருக்கு எந்தெந்த லக்னங்கள் பொருந்தும், ஏன்னா பொருத்தம் பார்க்கும்போது லக்ன பொருத்துற முக்கியத்துவத்தை மகிமையா இன்ட்ரடக்ஷன் நான் சொல்லியிருந்தேன். இப்போ அதை நான் வந்து போர்டில் எக்ஸ்பிளைன் பண்றேன், எதுக்காக அப்படி எடுக்கணும்ன்றதுக்காக தான் இந்த பதிவு என்பது இது. அதாவது இப்போ நான் ஒரு கட்டத்தை வரைகிறேன் பாருங்க. அதாவது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய அந்த 12 ராசி லக்னங்களை வந்து எப்படி இணைக்கிறது, ராசியோட லக்னம் தானே இம்பார்ட்டன்ஸ். அது வந்து ராசியை லக்னமா பாவித்து நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மேஷம், இது ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். உங்க லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்னங்களை வந்து இணைக்கலாம். உங்க லக்னம் இருக்குன்னு வச்சுங்க, எந்த லக்னமாக இருக்கட்டும் அந்த லக்னத்துக்குன்னு பாருங்க. அந்த லக்னத்துக்கு 3வது லக்னம், 5வது லக்னம், 7வது லக்னம், 9வது லக்னம், 11வது லக்னம், அதே சேம் லக்னம் ஆப்போசிட் லக்னம் ரெண்டாவது பட்சமா இணைக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனா உங்க லக்னத்துக்கு 2வது லக்னமா 4வது லக்னமா 6, 8, 10, 12 இந்த லக்னங்கள் வருவது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை என்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஏன்னா உங்க லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்னங்கள் என்பது அகம் சார்ந்தது. அகம் சார்ந்ததுன்னா திருமண வாழ்க்கைலாம் அகம் சம்பந்தப்பட்டதுதான். அன்பு, பாசம், காதல் உணர்வு, குடும்ப வாழ்க்கை எல்லாமே அகம் சம்பந்தப்பட்ட ஒரு காரகத்துவங்கள். அதனால்தான் உங்க லக்னத்துக்கு 1, 3, 5, 7, 9, 11 எடுத்துங்க என்று சொல்லியிருந்தோம். அதாவது குடும்ப வாழ்க்கை என்பது சில பேர் வந்து பணங்காசு இல்லைனாலும் சந்தோஷமா வாழக்கூடியவங்க என்பது இருக்கிறாங்க. ஆனா பணங்காசு இருந்தும் ரொம்ப மனக்கவலையில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து இருக்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்குமான பேஸு பணம் இருக்குதோ இல்லையோ, அந்த அன்பு பாசம் என்பது ஒரு பேசிக் பாயிண்டா இந்த ஒரு மேரேஜ் லைஃப்ல இருக்குன்றதுனால ஒற்றைப்படை லக்னங்களை இணைக்கிறது தான் சிறப்பு. சரிங்களா? இல்ல வந்து 2 அணிகள் நான் வந்து பிரிச்சுட்டு இருந்தேன். அதாவது இப்ப வந்து மேஷ லக்னத்தை ஒருத்தவங்க பிறக்கிறாங்கன்னா இந்த மேஷ லக்னத்துக்கு 3வது லக்னம் மிதுன லக்னம், அதே போல வந்து சிம்ம லக்னம், துலா லக்னம், தனுசு லக்னம், கும்ப லக்னம், இதெல்லாம் ஒற்றைப்படை லக்னங்கள் அப்படி நம்ம அவங்களை எடுத்துக்கலாம். அதே மேஷ லக்னத்துக்கு 2வது லக்னமா ரிஷப லக்னம் எடுக்கக்கூடாது. ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு இது 12வது லக்னமா வந்துருதுல, யாராவது ஒருத்தவங்களுக்கு மிஸ் மேட்சா போயிடும். ஓகேங்களா? யாராவது ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேல விரும்புவாங்க, இன்னொருத்தவங்க விரும்பாத சூழல்கள் வந்து உருவாயிடும். அதனாலதான் வந்து ஒரு லக்னத்துக்கு 2வது லக்னம், அதே போல அந்த லக்னத்துக்கு வந்து 4வது லக்னம் கடக லக்னம், அதுவும் இருக்கக்கூடாது. அதே போல வந்து கன்னி லக்னம், அந்த லக்னத்துக்கு வந்து 6வது லக்னமா ஆயிடும். மேஷ லக்னத்துக்கு 6வது லக்னமா ஆயிடும். அதாவது மேஷ லக்னம் கன்னி லக்னம் என்பது சிறப்பு இருக்காது. 8வது லக்னம் விருச்சிக லக்னம், சேம் ஆதிபத்தியம் கொண்ட அமைப்பா இருந்தாலும் விருச்சிக லக்னம் என்பது சிறப்பு என்பது இருக்காது. சரிங்களா? ஏன்னா இது வந்து நெருப்பு தத்துவம், இது வந்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம். நெருப்புக்கும் நீருக்கும் ஆகாதுல்ல. அந்த பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையில தான் இந்த விஷயம் என்பது பிரிக்கிறாங்க. சரிங்களா? அதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர லக்னம் இது செட் ஆகாது. மேஷ லக்னத்துக்கு 10வது லக்னமா வரும் அந்த இடத்துல. ஓகேங்களா? அதே போல இந்த இடத்துல மீன லக்னம், மீன லக்னம் என்பது மேஷ லக்னம் 12வது லக்னமா வந்துடும். அதனால இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு அந்யோன்யம் பாசத்தெல்லாம் இந்த லக்னங்கள் ஏற்படுத்தாது. நடைமுறையிலையும் பாத்துக்கலாம். உங்க ஃப்ரெண்டோட அமைப்பு, உங்க வீட்லயே சில பேர் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது யார் உங்க மேல பாசமாக்குறாங்க, யார் வந்து கொஞ்சம் ஒரு அந்த இணக்கம் என்பது இல்லாத சூழல்கள்ல இவர் இரட்டைப்படை லக்னங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கும். சரிங்களா? இதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்ப எதுக்காக இருக்கிறோம், இதுக்கான லாஜிக்கான ரீசன் என்பதற்கான காரணத்தை சொல்ல போறேன். மேஷ லக்னத்துக்கு உதாரணத்தை வச்சு சொல்லியிருக்கிறேன். உங்க லக்னத்துக்கு பாருங்க, ரிஷப லக்னமா இருந்துச்சுன்னா இந்த லக்னத்துக்கு 3வது லக்னம், 5வது லக்னம் கன்னி லக்னம், 7வது லக்னம் விருச்சிகம், 7வது லக்னம், 9வது லக்னம் மகரம், 11வது லக்னம் மீனம். இந்த லக்னங்கள்லாம் சிறப்பு. அதுவே உங்க ரிஷப லக்னத்துக்கு 2வது லக்னமான மிதுனம், அதுக்கு 4வது லக்னமான சிம்மம், துலா லக்னம் 6வது லக்னமா வருது, 8வது லக்னமா வந்து தனுசு என்பது வரும். அதே போல 10வது லக்னமா கும்பம் என்பது வரும். அதே போல 12வது லக்னமா வந்து மேஷம் என்பது வரும். இந்த லக்னங்கள் அந்த அளவுக்கு சிறப்பு என்பது இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். இதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, அப்ப நான் அந்த ரெண்டு பிரிவுகளா ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். அந்த பிரிவுகள் உள்ள லக்னங்கள் அந்த அந்த பிரிவு உள்ள லக்னங்களே எடுத்துக்கலாம். அதே போல வந்து ரெண்டாவது பிரிவு உள்ள லக்னங்கள் ரெண்டாவது பிரிவு உள்ள லக்னங்களே எடுத்துக்கலாம். இதை புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப மேஷ லக்னம் ஒரு ஆண் இருக்கிறாங்க, மிதுன லக்னம் ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுங்க. இப்படி இணைக்கிறேன்னு வச்சுங்க. இது போல ஒரு லக்ன பொருத்தம் என்பது சிறப்புன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் என்னன்னா, சந்திரன் டெய்லிக்கும் போயிட்டே இருக்குல்ல, ஓகேங்களா? சந்திரன் என்பது ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய ஒரு பிளானட்டு. அதாவது ஒரு ராசி வந்து 2.25 நாட்கள் என்பது இருக்கும். அப்போ ஒரு நட்சத்திரத்துல 23 மணி நேரத்துல இருந்து 27 மணி நேரங்கள் என்பது இருக்கும். இப்ப சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில போகுது. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் வந்து திருமணம் ஆயிடுச்சு, சந்திரன் வந்து சிம்ம ராசியில போகுது. இப்ப மேஷ லக்னத்துக்கு சிம்ம லக்னம் அஞ்சாவது லக்னமா வரும். சிம்மம் என்பது என்ன? அஞ்சாவது லக்னம் என்பது அன்பு, பாசம், தாம்பத்தியத்தை சொல்லக்கூடியது. அப்ப இந்த மேஷ லக்னக்காரருக்கு அஞ்சாவது லக்னத்துல சிம்மம் அந்த அந்த மனையில வந்து சந்திரன் போகுதுன்னு வச்சுங்க. அந்த மேஷ லக்னக்காரருடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும்? தாம்பத்தியத்துல செக்ஷுவல் லைஃப்ல ஒரு ஈடுபாடு கொண்ட ஒரு தாட்ல என்பது இருக்கும். அதே போல இந்த மிதுன லக்னத்துக்கு மூணாவது லக்னமா வந்துருச்சுல இந்த சந்திரன், ஓகேங்களா? மிதுன லக்ன பெண்ணுக்கு மூணாவது லக்னமா இந்த சிம்மம் என்பது வந்ததுனால அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கும் அதே போல எண்ண ஓட்டங்கள் இருக்கும். ஏன்னா ஒற்றைப்படை லக்னங்கள் ரெண்டுமே வந்துருச்சுல. ஒரு லக்னத்துக்கு மூணாவது லக்னம் என்பது, மூணாவது பாவம் என்பது அந்த தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவாங்க. வீரியம் என்பது அதே போல தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் தான் மூணாம் பாவம். சில பேர் ஆண்களுக்கு மூணாம் பாவத்தை வச்சு நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த விஷயத்தை நான் பார்ப்பேன். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்கள்ல சந்திரன் சிம்மத்துல போகும்போது மேஷ ஆணு மிதுன பெண்ணு இணைக்கும் போது ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான எண்ண ஓட்டங்கள் என்பது இருக்கும். ஆனா இதை நம்ம வந்து மாத்தி, அதனாலதான் வந்து இந்த ஒற்றைப்படை லக்னங்கள் எனக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுவே இது வந்து மாத்தி இப்ப நான் வந்து இணைக்கிறேன்னு வச்சுங்க. அதாவது இப்ப மேஷ லக்ன ஆணு அவங்கள போய் வந்து ரிஷப லக்ன பெண்ணை இணைக்கிறேன்னு வச்சுங்க. இப்ப சந்திரன் வந்து இப்படி போயிட்டு இருக்கு, சந்திரன் வந்து விருச்சிக ராசியில போயிட்டு இருக்கு. ஏழு காலகட்டங்கள் இப்படி இணைச்சிட்டோம். சரி, இந்த ஆண் என்ற நபருக்கு 8வது ராசியில வந்து இந்த சந்திரன் போகக்கூடிய காலகட்டம் திருமணத்துக்கு பிறகு இயற்கையாகவே போகும். அவருக்கு என்ன ஒரு கடன் அடைக்கிறது, வலி வேதனைகள், ஒரு நார்மல் லைஃப் அந்த காலம் அந்த டைம்ல அந்த ஒரு 2.25 நாட்கள்ல வந்து அவரால் கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு 8வது 8 12 ப்ராப்ளம் தரக்கூடிய விஷயம் சொல்லியிருந்தேன். எதையும் சரியா திங்க் பண்ண முடியாது, யோசனை பண்ண முடியாது. ஆனா இந்த ரிஷப லக்ன பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 7ஆம் பாவத்துல சந்திரன் போகும்ல, 7ஆம் பாவம் வந்து மன வாழ்க்கையை சொல்லக்கூடியது, தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹவுஸ் ஆஃப் டிசைர்ஸ் சொல்லுவாங்க. ஒரு மன வாழ்க்கை கலத்திரம் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த 7ஆம் பாவம் தான். இந்த பெண்ணுக்கு 7ல வந்து சந்திரன் போகும், ஆனா இந்த ஆணுக்கு 8ல வந்து சந்திரன் போகும். சந்திரன் தானே ஒருத்தர் மனதை ஆளக்கூடிய கிரகம். அதாவது சந்திரன் முக்கியத்துவம் வச்சு நான் சொல்றேன். சந்திரன் தான் சீக்கிரமா போகும், அதுதான் ஒருத்தவங்க மனதை ஆளுமை செய்யும். நம்ம லக்னத்துக்கு எத்தனாவது பாவத்துல சந்திரன் இப்போதைக்கு பிரயாணம் பண்ணுதோ அது சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டம் தான் ஒரு மனுஷன் என்பது இருக்கும். இப்ப இன்றைய காலகட்டங்கள்ல ஒரு மேஷ ஆணுக்கு 8ஆம் பாவத்துல சந்திரன் போகுதுன்னா ஒரு வலி வேதனைகள், ஒரு மன வாழ்க்கை நார்மலா ரன் பண்ண முடியாத ஒரு எண்ண ஓட்டத்தை என்பது இருப்பார். ஆனா அந்த பெண்ணுக்கு 7ஆம் பாவத்துல போகும். பெண்ணுக்கு மன வாழ்க்கையை ஈடுபாடு பண்ணணும், தாம்பத்தியம் காதல் உணர்வு ஈடுபாடு பண்ணணும், ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். அப்ப இங்க வந்து நம்ம வந்து 2 12 இரட்டைப்படை லக்கணங்கள் இணைச்சதுனால ரெண்டு விதமான ஒரு தாட் என்பது இப்போ வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப இந்த இடத்துல வந்து அவங்களுடைய ஒரு மன வாழ்க்கை மேரேஜ் லைஃப் என்பது சிறப்பு என்பது போகாது. சரிங்க, அதனாலதான் இந்த இரட்டைப்படை லக்கணங்கள் இணைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதுக்கான உதாரணம் தான் என்பது இது. ஒரு லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்கணங்கள், ஒரு லக்னத்துக்கு இரட்டைப்படை லக்கணங்கள் ரெண்டு பிரிவு. ஒற்றைப்படை லக்கணங்கள் இணைக்கலாம், இரட்டைப்படை லக்கணங்கள் இணைக்கக்கூடாது. அவ்வளவுதான் விஷயம். இப்போ போர்டில் நம்ம வந்து எந்த லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த லக்னம் இணைக்கணும் இணைக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்தோம். பொதுவாகவே 6, 8, 12 லக்னங்களை இணைக்கிறதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அது சரிப்பட்டு வராது. உங்களுடைய குணாதிசயங்கள் வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் லைஃப் ஸ்டைல் மாதிரி வேற மாதிரி இருக்கும். டோட்டலா ஆப்போசிட்டா இருப்பாங்க, சுத்தமா ஒத்து வராது. அதனால கவனமா இருக்கணும். அப்ப இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது பல விஷயங்கள் பார்த்தாலும் லக்ன பொருத்தத்தை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு பேர் போட்டிருக்கேன். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், வேற என்ன ஆலோசனை தேவைப்பட்டாலும் என்ன கான்டாக்ட் பண்ற வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பல முக்கியமான தகவல்கள், எல்லா விஷயங்கள் சார்ந்த பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் பல புதிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.